அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல திருமழிசை ஆழ்வார் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். திருமழிசை ஆழ்வார் பிறந்த ஊர் தொண்டை நாட்டு திருமழிசை. தைத்திங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர். இதுக்கு முன்னால பார்த்த மூவருமே ஐப்பசி மாதத்தில் அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் திருவோணம், சதயம், அவிட்டம், சதயம். இப்ப இவர் பாக்குறப்போ மக நட்சத்திரத்துல தை மாசத்துல பிறந்திருக்கிறார். அவங்க மூணு பேரும் ஐப்பசி, இவர் தை மாசம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர். சக்கரத்தின் அம்சம் என்பர். நம்ம அவர் வந்து சங்கின் அவதாரம் அப்படின்னு சொல்லி பொய்கை ஆழ்வாரை பார்த்தோம் இல்லையா? இவர் வந்து சக்கரத்தின் அம்சமாக பிறந்தவர். பெற்றோர் இன்மையால் தாழ்ந்த குலத்தில் வளர்ந்தார் என்பர். இவருக்கு பெற்றோர் இல்லாததுனால வளர்ப்பு தந்தையிடம் தான் வளர்றாரு. பக்தி சாரர் என்ற ஒரு பெயரும் உண்டு. திருமழிசை ஆழ்வார்க்கு பக்தி சாரர் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் உண்டு. கிபி ஆறாம் நூற்றாண்டு இவரது காலம். முதல் மூன்று ஆழ்வார்களும் பிற சமயத்தை கடிந்துரைக்கவில்லை. ஆயின் இவ்வாழ்வார் பிற சமயத்தாரை சாடுகின்றார். பிற சமயத்தாரை வந்து சாடாதவர்கள் அப்படின்னு பாக்குறப்போ முதல் ஆழ்வார் வந்து பெருசா மற்ற சமயத்தை பத்தி பேசின மாதிரியான குறிப்புகள் இல்லை. ஆனா இரண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வாரும் மூன்றாவது ஆழ்வார் பேயாழ்வாரும் சைவமும் வைணவமும் ஒன்று என்ற பாங்குல வந்து பிற சமயத்தை அரவணைக்கக்கூடிய அந்த உயர்ந்த உள்ளத்தை வந்து நம்ம அவர்கள் பாடல்ல பார்த்தோம். ஆனா திருமழிசை ஆழ்வார் பிற சமயத்தை கடுமையாக சாடுகிறார் தன் பாடல்கள் வழியாக. சித்தர் சிவவாக்கியர் இவர் என்பர். சிவவாக்கிய சித்தரும் இவரும் ஒருவரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இக்கருத்து ஆய்வுக்குரியது, சரியான முடிவுகள் கிடைக்கல, அதனால இதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது. ரெண்டு பேரும் ஒருவரா இல்ல வெவ்வேறுவர்களா அப்படின்னு. இவர் வீர வைணவர், வீர சைவர் மாதிரி இவரை வீர வைணவர் அப்படிங்கிறாங்க. சமண பௌத்தர்களை மட்டுமின்றி சைவர்களையும் இழிவாக பேசுகின்றார். அரியார் சமணர், அயர்த்தார் பௌத்தர், சிறியார் சிவப்பட்டார் அப்படிங்கிறாங்க. அறியாதவர்கள் சமணர்களாம், அயர்த்தார் மயக்கம் கொண்டவர்கள் பௌத்தர்கள், சிறியார் சிவ சிவனை வழங்கக்கூடிய சிவப்பட்டார் அப்படிங்கிறாங்க என்பது இவரது வாக்கு. சிவவாக்கிய சித்தராய் இருந்துச்சு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இவர் வந்து வீர வைணவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால இங்க அது ஒரு சந்தேகம் இருக்கு. சிவவாக்கியர்னு பேரே சிவத்துலதான் தொடங்குது, அதனால இவர் வேறாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவரது பாடல்களில் திருமாலின் திருவிளையாடல்களும் அவதாரங்களும் இடம்பெறுகின்றன. திருமாலோட திருவிளையாடல்கள், சிவபெருமான் தான் திருவிளையாடல்கள் நிறுத்தியிருக்காருன்னு பார்த்திருக்கோம். இவரது பாடல்கள்ல திருமாலோட திருவிளையாடல்களும் அவரது அவதார சிறப்புகளையும் பத்தி பேசுறார். ஏற்கனவே பொய்கை ஆழ்வார் ராமனுடைய மன்னிக்கணும் திருமாலின் பத்து அவதாரங்களையும் பாடினாருன்னு பார்த்தோம். இவரும் அதே பாங்குல பாடியிருக்காரு.
இவரது சீடர் கணிக்கண்ணன். சீடருக்காக திருமாலையே காஞ்சிபுரத்திலிருந்து புறப்படும்படி கூறி மன்னன் வேண்ட மறுபடியும் காஞ்சிக்கு வரும்படி கூறியவர். மணிவண்ணனாம் திருமாலை பற்றி பாடிய பாடல் ரொம்ப அழகான பாடல். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு பேர் அந்த பெருமாளுக்கு. திருமழிசை ஆழ்வாரோட சீடர் வந்து கணிக்கண்ணன். அந்த கணிக்கண்ணன் வந்து என்ன பண்ணிடுறான்னா, கோவிலை விட்டு போற மாதிரியான ஒரு சூழல் வருது. அதனால ஊரை விட்டு அரசனோட ஆணை வந்து கணிக்கண்ணன் ஊரை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. காரணம் என்ன அப்படின்னு பாக்குறப்போ, அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில ஒரு வயதான மூதாட்டி வந்து அஹ் கோயிலை சுத்தம் பண்ண செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளரா. அப்போ வந்து அந்த கணிக்கண்ணன் வந்து திருமழிசை ஆழ்வாரின் சீடர் கணிக்கண்ணன் அந்த மூதாட்டியை பாக்குறாரு. பாவம், இவ்வளவு தள்ளாத வயதுல அந்த பாட்டி சிரமப்படுதே, உடல் மட்டும் ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா அந்த பாட்டி யாரையும் நம்பாம உழைத்து சாப்பிடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை வந்து ஒரு இளம் வயது பெண்ணா மாத்திடுறார் தனது பக்தியின் ஆற்றலினால். இதை கேள்விப்பட்ட மன்னன் என்ன பண்றான்னா, ஒரு மூதாட்டியை மாத்தினேன் இல்லையா, அதே மாதிரி என்னையும் நீ இளமை இளமை பருவத்துடையவனா மாத்துனா நான் இந்த நாட்டை இன்னும் கொஞ்ச நாள் ஆளுவேன் அப்படின்னு சொல்லி அரசன் விரும்பியதாகவும், அதற்கு கணிக்கண்ணன் வந்து மறுத்ததாகவும், அதனால் கோபமுற்ற அரசன் கணிக்கண்ணனை ஊரை விட்டு செல்லுமாறு நாடு கடத்திடுறான். அப்படி ஒரு தண்டனை அந்த காலத்துல இருந்துச்சு. இதை கேள்விப்பட்டோன்னா திருமழிசை ஆழ்வாருக்கு வந்து பயங்கரமான கோபம் அரசன் மேல. கணிக்கண்ணன் இல்லாத ஊர்ல தானும் இருக்க விரும்பாமல் திருமழிசை ஆழ்வாரும் ஊரை விட்டு போறார், காஞ்சிபுரத்தை விட்டு. அப்படி போறவர் அவர் மட்டும் போல, கணிக்கண்ணன் முதல்ல போறான், திருமழிசை ஆழ்வார் இரண்டாவதாக போறாரு. அப்படி போறவரு பெருமாளை பார்த்து சொல்றாரு, கணிக்கண்ணன் போயிட்டான், ஏன்னா நானும் இங்க இருக்க போறதில்ல, உனக்கு மட்டும் இங்க என்ன வேலை, அதனால உனது பையனாக பாயை சுருட்டி கொண்டு என்னுடன் வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திருமால் பாம்பனையில் பள்ளி கொண்டிருக்காரு இல்லையா, அவர் எந்திரிச்சு விறுவிறுன்னு அந்த பாம்பனையை சுருட்டிக்கிட்டு திருமழிசை ஆழ்வாரோட போயிட்டாராம். இறைவன் கோவிலை விட்டு நீங்க செய்தி அரசனுக்கு தெரிய வந்தானா, அரசன் வந்து அஹ் திருமழிசை ஆழ்வாரிடம் கணிக்கண்ணனும் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் திரும்ப மூன்று பேரும், கணிக்கண்ணன், திருமழிசை ஆழ்வார், பெருமாள் மூணு பேருமே திரும்ப வந்து கோவிலுக்கு வந்து அமர்ந்ததாக ஒரு அழகான வரலாற்று செய்தி ஒண்ணு உண்டு. இது புராண செய்தியா வரலாற்று செய்தியானா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான செய்தி இது. அந்த பாடல் பாருங்களேன். கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி, கட்சி என்பது காஞ்சிபுரம். மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், கணிக்கண்ணனும் போயிட்டான், நானும் போப் போறேன் இந்த காஞ்சிபுரத்தை விட்டு. மணிவண்ணனாகிய திருமாலை நீ மட்டும் கிடக்க வேண்டாம். துணி உடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், சென்னா புலவனாகிய நானும் போறேன். திருமழிசை ஆழ்வார் தன்னை சொல்லிக்கிறார். நீயும் முந்தன் பைனாக பாய் சுருட்டிக்கொள், நானும் போறேன், கணிக்கண்ணனும் போயிட்டான், அதனால அந்த எனது புலமையின் திறத்தினால் உன்னை நான் வேண்டுகிறேன், உன் பைனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படிங்கிறாரு. சுருட்டிக்கொள் என்றவுடன் திருமால் புறப்படுகின்றான்.
பைனாக பாய் விரித்துக்கொள் என்றவுடன் திருமால் திரும்பி வருகின்றான். அடியாரின் அன்பிற்கு ஆண்டவன் கட்டுப்படுதலை நிகழ்ச்சி விளக்கும். பாயை சுருட்டிக்கோ அப்படின்னா திருமால் சுருட்டுறாரு. பாயை விரிச்சு படுத்துக்கோன்னு சொன்னோன்னு விரிச்சு படுத்துறாரு. அப்ப இறைவன் வந்து ஒரு தாயோட சொல்லுக்கு கட்டுப்பட்ட குழந்தை மாறி மாறி போற ஆஹ் விஷயத்தை வந்து நம்ம திருமழிசை ஆழ்வார் வரலாறுல பார்க்கலாம். அடுத்த இலக்கிய வரலாறு திருமழிசை ஆழ்வார் பத்தி சொல்லுது பாருங்களேன். ஊர் தொண்டை நாட்டில் உள்ள திருமழிசை. திருவல்லிக்கேணியில் நெடுங்காலம் யோகத்தில் இருந்தால் பிறந்த நாள் தை மாதம் மக நட்சத்திரம். திருமாலின் சக்கர அம்சமாக பிறந்தவர். தந்தை பார்கவ முனிவர். பெற்றோர் இல்லாததால் திருவாளன் என்னும் தாழ் குலத்தவரால் வளர்க்க பெற்றார். இவருக்கு பக்திசாரர் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. காஞ்சி பெருமாள் கோவிலில் தொண்டு செய்து கொண்டிருந்த மூதாட்டியை இளம் குமரியாக மாற்றினார் இவரது சீடர் கணிக்கண்ணன். அந்த கதையை நம்ம பார்த்தோம் இல்லையா? கணிக்கண்ணன் வந்து அந்த மூதாட்டியை வந்து இளம் பெண்ணாக மாத்துறான் அப்படின்னு சொல்லி அரசன் கேள்விப்பட்டு, இந்த செய்தி அரசன் கேள்விப்பட்டு தன்னையும் இளைஞனாக மாற்ற வேண்டும் என கோரினான். மறுத்த கணிக்கண்ணனை மன்னன் நாடு கடத்தினான். இது தெரிந்து திருமழிசை ஆழ்வார் கோயிலுக்கு சென்று, கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும் உந்தன் பையனாக பாய்ச்சுருட்டிக்கொள் என்று கூறிவிட்டு வழிப்பயணம் மேற்கொண்டார். கோவிலில் சிலை மறைந்தது. அது கேட்ட மன்னன் அஞ்சி திருமழிசை ஆழ்வாரையும் கணிக்கண்ணனையும் கெஞ்சி கால்களில் விழுந்து கோயிலில் சிலை மீளுமாறு செய்ய வேண்டுமாறு வேண்டினான். கணிக்கண்ணன் போக்கொழிந்தான். அப்போ மண் இறைவன் மன்னிப்பு கேட்டோடனே திரும்ப இப்ப வந்து கணிக்கண்ணன் ஊருக்கு வர்றதுக்கு, திரும்ப காஞ்சிபுரத்துக்கு வர்றதுக்கு சம்மதிச்சுட்டான். அதனால திருமழிசை ஆழ்வார் பாடுறார், கணிக்கண்ணன் போக்கு ஒளிந்தான். தனது பயணத்தை வந்து நிறுத்திக்கிட்டான். காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், நீ இங்கேயே இருக்கணும். துணிவுடைய சென்னா புலவன் போக்கொழிந்தேன், நானும் போகல, நீயும் முந்தன் பையனாக பாய் விரித்துக்கொள், அங்க சுருட்டிக்கொள் அப்படிங்கிறார், இங்க விரித்துக்கொள் என்கிறார். என ஆழ்வார் பாட கோயிலில் சிலை பழையபடி தோன்றியதாம். அந்த கோவில் பெருமானை சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று இன்றும் அழைப்பர். இதனை மனம் கொண்ட குமரகுருபரர் மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் காப்பு பருவத்தில் பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று திருமாலை பாராட்டுவார். அஹ் திருமழிசை ஆழ்வாரோட தமிழுக்காக தான் பெருமாள் வந்து பின்னாலேயே போனாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் இவர் பாடுறாரு பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசும் கொண்டலே என்று. திருமழிசை ஆழ்வார் குணபரனை மகேந்திரவர்மனை குறிப்பதால் இவரது காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. இவரும் சிவவாக்கியரும் ஒருவரே என்றும் இவர் கொங்கண சித்தரை வாதில் வென்றார் என்றும் வாய்மொழி மரபுகள் குறிப்பிடும். சான்றுகள் எதுவும் இல்லை அதற்கான சான்றுகள். இவர் எழுதிய நூல்கள் திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி ஆகியன. இவர் பிற சமயங்களை சாடியுள்ளார். அரியார் சமணர், அயர்த்தார் பௌத்தர், சிறியார் சிவப்பட்டார் செப்பில் வெறியாய் மாயவனை மாலவனை மாதவனை ஏத்தாதார் ஈனவரை ஆதலால் என்று உம் திருமாலை வணங்காதவர்கள் ஈனர்கள் அப்படின்னு சொல்லி கடுமையா சாடுறார்.
அடுத்த இலக்கிய வரலாறு திருமழிசை ஆழ்வார் பற்றி என்ன சொல்லுது பாருங்க. இவர் தொண்டை நாட்டு பூவிருந்த வல்லிக்கு அருகிலுள்ள திருமழிசை என்ற ஊரில் தைத்திங்கள் மக நட்சத்திரத்தில் சக்கரத்தின் அம்சமாக தோன்றினார். இவர் திரவாளன் என்னும் வேளாளரால் வளர்க்கப்பட்டவர் என்று கூறுவர். இவருக்கு பக்தி சாரர் என்ற வேறு பெயரும் உண்டு. முதல் மூன்று ஆழ்வார்களும் பிற சமயத்தை கடிந்துரைக்கவில்லை. இத்திருமழிசை ஆழ்வாரே பிற சமயத்தாரை சாடுகின்றார் என்பது நோக்கத்தக்கது. இவரை சிவவாக்கிய சித்தர் என்றும் கூறுவர். இக்கருத்து ஆய்வுக்குரியது. இவர் வீர வைணவராவார். இவர் அரியார் சமணர், அயர்த்தார் பௌத்தர், சிறியார் சிவப்பட்டர் என சமண புத்த சைவ சமயத்தவர்களை இழிவாக பேசுகிறார். இவருக்கு பேயாழ்வார் தத்துவ உபதேசம் செய்தார். மூன்றாவது ஆழ்வாராகிய பேயாழ்வார் வந்து தத்துவ உபதேசம் செய்தார் அப்படிங்கிறாங்க. இதனை பேயாழ்வார் சிறப்புரைக்கும் திருவிருத்தத்தில் வரும் பெருக்கமுடன் திருமழிசை பிரான் தொழுவோன் வாழியே என்ற தொடர் தெளிவுறுத்துகிறது. கோவில் பணி செய்த மூதாட்டி ஒருத்தி பணிபுரிய இயலாமல் தள்ளாடினால் அவள் மீது மனமிறங்கிய திருமழிசை ஆழ்வார் திருமாலிடம் வேண்டி பெற்றார் ஆற்றலால் அம்மூதாட்டியை இளமை கொள்ள உதவினார். இச்செய்தி நாடெங்கும் பரவி. இதனை அறிந்த மன்னன் ஆழ்வாரின் சீடராகிய கணிக்கண்ணனை அழைத்து அவரிடம் திருமழிசை ஆழ்வாரை அரண்மனைக்கு அழைத்து வந்து தன்னையும் இளமையாக்குமாறு கட்டளையிட்டான். இதை கேட்ட கணிக்கண்ணன் மறுக்கவே மன்னன் கோபமுற்று தன்னை புகழ்ந்து பாடலாவது பாடலாவது பாட வேண்டும் என்று கட்டளையிடவே நாராயணனை பாடும் வாயால் நரனை பாடல் என்று மறுத்துரைத்தார். கடும் சினமுற்ற மன்னன் கணிக்கண்ணனை உடனே ஊரை விட்டு போக வேண்டும் என்று உத்தரவிட்டான். தன் குருவிடம் இதனை தெரிவிக்க தானும் வருவதாக கூறி கோவிலில் உள்ள திருமாலிடம் சென்று கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கொச்சி அந்த பாடல் என்று பாடவே திருமாலும் அவர்களுடன் அந்த பாம்பு பாய பாயை சுருட்டி கொண்டு உடன் சென்றான். உண்மையை அறிந்த மன்னன் அச்சமுற்று திருமழிசை ஆழ்வார் கணிக்கண்ணன் ஆகியோரது கால்களில் விழுந்து வணங்கி கேட்டான். மீண்டும் தனது நகரத்திற்கே திரும்ப வர வேண்டும் என வேண்டினான். அதனால் மனமிறங்கி ஆழ்வார் மீண்டும் வந்து சேர்ந்தார். பையனாக பாய் விரித்துக்கொள் என பாடவே இறைவனும் முன்பு போலவே கோவிலில் எழுந்தருளினார். இந்நிகழ்ச்சியினால் அக்கோவிலில் உள்ள இறைவனை சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என இன்று வரை அழைத்து வருகின்றனர். குமரகுருபரரும் தன் பாடலில் பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசும் கொண்டலே என்று இறைவனை புகழ்கின்றார். இத்திருத்தலம் இப்போது சின்ன காஞ்சிக்கு செல்லும் வழியில் உள்ளது. பெருமாள், ஆழ்வார், அவரது சீடர் ஆகிய மூவரும் தங்கிய இடம் இன்றும் ஓர் இரவு இருக்கை என்ற பெயரில் அழைக்கப்படுது. திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி ஆகியவை இவர் பாடிய நூல்கள் ஆகும். திருமழிசை ஆழ்வார் தாம் பாடிய நான்முகன் திருவந்தாதில் திருமாலை ஆக்கை கொடுத்தளித்த கோனே குணபரனே என்று குறிப்பிடுகின்றார். மகேந்திரவர்மனுக்கு குணபரன் என்ற வேறு பெயரும் உண்டு. அவன் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டாகும். ஆதலால் ஆழ்வார் காலமும் இதுவே ஆகும். அடுத்த இலக்கிய வரலாறு திருமழிசை ஆழ்வார் பற்றி சொல்லுது. சொந்த ஊர் தொண்டை நாட்டில் உள்ள திருமழிசை. இவருக்கு பக்தி சாரர் என்ற ஒரு பெயரும் உண்டு. கோவில் பணியாளரான மூதாட்டி ஒருத்தி, அந்த செய்தி நமக்கு படிச்சோம் இல்லையா? கணிகரன் சொல்லிட்டா நாராயணனை பாடும் வாயால் நாராயணனை பாடேன். அதனால் கோபமுற்ற அரசன் கணிகரனை ஊரை விட்டு நீங்குமாறு செய்.
இதனை அறிந்த திருமழிசை ஆழ்வார் அந்த பாடல் பாடினார். அந்த செய்தி பார்த்தாச்சு இல்லையா? திரு புதிய செய்திகள் எதுவும் இல்லை. அடுத்த இலக்கிய வரலாறு. திருமழிசை ஆழ்வார் ஊர் திருமழிசை, சக்கரத்தின் அம்சம், காலம் ஏழாம் நூற்றாண்டு. சக்கரத்தாழ்வார், பக்திசாரர் என்ற வேறு பெயர்களும் இவருக்குண்டு. இவர் தான் பெருமாள் கோயில்கள்லாம் சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லி வணங்குறாங்க. தனி சன்னதிகள்லாம் உண்டு சக்கரத்தாழ்வார்க்கு. ஸ்ரீரங்கத்துல வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி வந்து வழிபாடு வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு வழிபாடாக திகழுது. சைவம் முதலிய பல சமயங்களுக்கும் சென்று இறுதியில் வைணவத்திற்கு வந்தவர். ஒரு சைவராக இருந்தபோது, ரொம்ப முக்கியமான செய்தி இது. நம்ம எல்லா இலக்கிய வரலாறும் என்ன பார்த்தோம்னா, வைணவத்தை தவிர பிற சமயங்களை கடுமையாக சாடிய வீர வைணவர் இவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இந்த இலக்கிய வரலாறு என்ன சொல்றாங்கன்னா, வைணவத்துக்கு வருவதற்கு முன்பாக இவர் பல சமயத்துல இருந்திருக்காரு. அப்படி சிவசமயத்துல இருக்கிறப்போ, சைவத்துல இருக்கப்போ அவருக்கு சிவவாக்கியர் அப்படின்னு சொல்லி பேர் அப்படிங்கிறாங்க. அவரும் இவரும் ஒருவரே அப்படின்னு சொல்லி இங்க நிறுவுறாங்க. இவர் பாடியவை நான்காம் திருவந்தாதி என்ற நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம், திருமழிசை ஆழ்வாரின் சீடர் கணிக்கண்ணன், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் இருக்கும் இடம் திருவெஃகா, காஞ்சிபுரம். மேற்கோள்கள் அந்த இரண்டு பாடல் கொடுத்துட்டாங்க. அந்த முதல் பா அடுத்து இரண்டாவது பாடல் கொடுத்தாங்க. நின்றது எந்தை ஊரகத்து, இருந்தது எந்தை பாடகத்து, அன்று வெஃகணை கிடந்தது என் இல்லாத முன்னெல்லாம், அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுள்ளே. நீ நிக்கிறதும் இருக்கிறதும் கிடக்கிறதும் எங்க தெரியுமா? வெளியில இல்லை, என் நெஞ்சுக்குள்ளேயே இருக்கேங்கிறார். மற்ற மதத்தவர்களை பாடியவர்கள் ஈனர்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த பாடல் கொடுத்திருக்காங்க. அடுத்த பாடல் பாருங்க. நான்முகனை நாராயணன் படைத்தார், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை படைத்தார், செவிக்கு இன்பமாவது செங்கன் மாலே நாக்கொண்டு மனிதனை பாடேன் என்பதெல்லாம் திருமழிசை ஆழ்வாரோட புகழ்பெற்ற வரி. அடுத்த இலக்கிய வரலாறு அந்த செய்திகள் தான் கொடுத்திருக்காங்க. புதிய செய்திகள் எதுவும் இல்லை. திருமழிசையில் பிறந்தவர், திருநெல்வேலி திருவல்லிக்கேணியில் நீண்ட காலம் த யோகத்தில் ஆழ்ந்திருந்தவர், கணிக்கண்ணனோட குரு சீடர், கணிக்கண்ணனை தோழனாக கொன்றவர், திருவேகா கோயிலை இறைவனும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படிங்கிற பேர்ல அவருக்கு கொலுவிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த செய்திகளை பிற சமயங்களை கடுமையாக சாடியவர் இவர் அப்படிங்கிற செய்தியும் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த செய்திகளும் பார்த்தோம். அன்பாவாய் ஆரமுதம் ஆவாய் அடியேனுக்கு இன்பாவாய் எல்லாமும் நீ ஆவாய் பொன்பாவை கேள்வா கிளர் ஒளி என் கேசவனே கேடின்றி ஆழ்வாய்க்கு அடியேன் நான் ஆள். இவர் பாடியன திருச்சந்த விருத்தம், நான்காம் திருவந்தாதி என்பன. முனைவர் மா ராசமாணிக்கனார் இவரை முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன் காலத்தவர் என்பதால் இவர் காலம் எட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத்துடன் திருமழிசை ஆழ்வார் அவர்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.